திருவாச்சி மரம் அல்லது மந்தாரை மரம் என சொல்லக்கூடிய அழிந்து வரும் இந்த மரத்தின் மருத்துவ குணங்களை பற்றி பார்ப்போம். இளம் மஞ்சள் நிறத்தில் அழகான மலர்களை உடைய இளம்பச்சை நிற இலைகளை கொண்ட இந்த திருவாச்சி மரமானது இன்று மிகவும் அரிதாக காணப்படும் ஒரு குறுமரமாகிவிட்டது. இது நம்முடைய பலதரப்பட்ட வியாதிகளை தீர்க்க முக்கிய மருந்து பொருளாக இருக்கிறது. இது ஆன்மீகத்திலும் சித்த வைத்தியத்திலும் பெரும் பங்கு வகிக்கிறது. இந்த திருவாச்சி மரமானது வல்லாரை இலைகளை போன்ற காம்புகளை சுற்றி படர்ந்த பசுமையான இலைகளை கொண்ட குறுமரமாகும். இதனுடைய இலை, மலர் மற்றும் பட்டை இவற்றின் மூலம் நலம் தரும் மருத்துவ பலன்களை கொண்டது திருவாச்சி. உடலுக்கு நலம் தரும் இந்த திருவாச்சி மரமானது நம்முடைய வயிறு தொடர்பான எல்லா விதமான பாதிப்புகளுக்கும் நிவாரணம் தரும் ஒரு பொருள். அதுபோல கைகால் வலிகள் இருப்பவர்களுக்கு கைகால் வலிகளை போக்கும் அதிக மருத்துவ குணம் மிக்கது. இந்த திருவாச்சி இலைகள் மனிதர்களுடைய உடல் மன வியாதிகளை போக்கும் இயல்புடையது. இந்த திருவாச்சியின் இலைகளானது இரத்த பேதி, இரத்த வாந்தி, மலச்சிக்கலை போக்கும் ஆற்றல் உள்ளவை. ஆன்மீகத்திலும் இந்த திருவாச்சி பயன்படுத்தப்படுகிறது. திருக்கோவில்களில் தலமரமாக விளங்கும் திருவாச்சி மரங்களின் இலைகள் வில்வ இலைகளைப் போல சிவபெருமானுக்கு உகந்தவையாக கருதப்படுபவை. திருவாச்சி மலர்களும் சிவ பூஜைக்கு உகந்த மலர்களாகின்றன. திருக்கோவில்களில் அகல்களில் விளக்கேற்றும் போது அந்த அகல்களின் கீழே அந்தந்த நாட்களுக்கு விசேஷமாக கருதப்படும் இலைகளை கொண்டு விளக்கேற்றுவார்கள். அந்த வகையில் சிவபெருமானுக்கு உகந்த சோமவாரம் எனப்படும் திங்கள் கிழமைகளில் திருவாச்சி இலைகளின் மேலே அகலில் தீபமேற்றி வைத்து வழிபட நலமாகும். காற்று வெளியை நலமாக்கும் திருவாச்சி மரத்தை வீடுகளில் வளர்த்து வர ஆன்மீக வளத்தோடு ஆரோக்கியமான வாழ்க்கை நல தீர்வுகளும் கிடைக்கும். மேலும் வீடியோக்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.